தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். madurai யில் பிரம்மாண்டமான முறையில் முருகர் மாநாடை நடத்துவதற்கு பாஜக திட்டமிட்டிருக்கிறது. இந்த மாநாட்டை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த மாநாடு நடக்கக்கூடாது. 5 லட்சம் முருக பக்தர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனால திமுக அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறது. 5 லட்சம் முருக பக்தர்கள் கலந்துக்கிறாங்க அப்படின்னா அந்த 5 லட்சம் முருக பக்தர்களினுடைய வாக்குகள் அந்த ஒரு ஒரு பக்தரோட குடும்பம், ஒரு குடும்பத்துக்கு தோராயமா வந்து 4 பேர் வச்சுக்கிட்டா கூட கிட்டத்தட்ட 20 லட்சம். 5 பேர் வச்சுக்கோங்க, ஏன்னா வீட்டுல தாத்தா பாட்டி இப்படி எல்லாம் கணக்கு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 5 பேர் வச்சுக்கிட்டா கூட சுமார் 25 லட்சம் வாக்குகள் என்பது பாஜகவிற்கு விழும். இந்த 25 லட்சம் வாக்குகளும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் வந்து சேரும். அப்போ 5 லட்சம் முருக பக்தர்களை ஒன்றிணைத்து ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்துவதற்கு பாஜக திட்டமிட்டு எல்லா வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்த மாநாட்டை எப்படி சீர்குலைப்பது என்று திமுக யோசித்திருக்கிறது. அதாவது திமுக தற்பொழுது மாநிலத்துல இவர்களினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி காவல்துறை மூலமாக அனுமதி மறுப்பது, அப்புறம் வந்து அந்த மாநாட்டுல இப்ப விஜய் மாநாட்டுக்கு வந்து எப்படியெல்லாம் குடைச்சல் கொடுத்தாங்களோ அதே மாதிரி வந்து பிஜேபி மாநாட்டுக்கும் குடைச்சல் கொடுப்பாங்க. கொரோனாவை காரணம் காட்டி மாநாட்டை நிறுத்துவதற்கு திமுக முயற்சி செய்து வருகிறது. சோ திமுக இந்த மாதிரியான தில்லாலங்கடி வேலைகளை செய்வார்கள். ஏற்கனவே திமுக வந்து இந்த மாதிரி பிஜேபி எடுக்கக்கூடிய பல மாநாடு சம்பந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், இல்ல இந்துக்களை ஒன்றிணைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அதையெல்லாம் திமுக பல சூழ்ச்சிகளை செய்து வந்து முறியடிக்கிற முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இப்ப இந்துக்களை ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு பாஜக நினைச்சது அப்படின்னா ஜாதி பிரச்சனையை உருவாக்கி இந்துக்களை ஒன்று சேர விடாமல் திமுக தடுக்கும். அதற்காக திருமாவளவன் போன்ற கைகூலிகளை வந்து திமுக பயன்படுத்தும். நீ வந்து அவங்கள பத்தி தப்பா பேசு, இவங்கள பத்தி தப்பா பேசு. சினிமா நடிகர்களை பயன்படுத்துவார்கள். நீ வந்து இந்த மன்னர் குறித்து கான்ட்ரவர்சியா பேசு, நீ இந்த மொழி குறித்து கான்ட்ரவர்சியா பேசு, இதனால பிரச்சனைகள் உருவாகும் அப்படின்னு இந்த மாதிரி சினிமா பிரபலங்கள், அப்புறம் திமுகவினுடைய அரசியல் கைகூலிகள் இவர்களை வைத்து இந்துக்களிடையே ஒரு பிரச்சனையை உருவாக்கி இந்துக்களை ஒன்று சேர விடாமல் தடுத்து விடுவார்கள் திமுகவினர். சோ திமுக காலம் காலமாக இப்படித்தான் இந்துக்களை ஒன்று சேர விடாம தடுக்கிறாங்க. இதற்காக ஒரு பெரிய அஜெண்டா வந்து திமுக தயார் பண்ணி வச்சிருக்காங்க. சினிமாவில இருந்து கிட்டத்தட்ட 1967 இவங்க ஆட்சிக்கு வந்த உடனேவே சினிமாவை இவங்க கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டாங்க. சினிமா மூலமாகவும் இவர்களுடைய கைக்கூலிகளாக இருக்கக்கூடிய அந்த திராவிடர் கழகம், திராவிடர் விடுதலை கழகம், தந்தை பெரியார் திராவிடர் கழகம், திராவிட தமிழர் இயக்கம், அந்த மாதிரி திராவிடங்கிற பேர்ல நிறைய உப்மா கட்சிகள்லாம் இருக்கு. இந்த உப்மா கட்சிகளை விட்டு இந்து கடவுள்களை இழிவுபடுத்துறது, இந்து கடவுள்களை வணங்குபவர்களை கேலி செய்வது, அப்படி கேலி செய்வதன் மூலமாக ஐயோ நம்மளை கிண்டல் பண்றாங்களே எல்லாரும் அப்படின்னு சாமி கும்பிடாம வேற மதத்துக்கு மாறினவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக இந்துக்களையும் இந்து கடவுள்களையும் இழிவுபடுத்தி அதன் மூலமாக இந்துக்களை வந்து ஒன்று சேர விடாம தடுத்துட்டு இருக்காங்க திமுக. இத வந்து இந்த அளவுக்கு டீப்பா நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, உங்க எல்லாருக்கும் புரியும் தான். இருந்தாலும் புரியாத பல பேர் தமிழகத்துல இன்னமும் இருக்காங்க. திமுகவினுடைய சூழ்ச்சி புரியாமல் திமுகவிற்கு வாக்களிக்கக்கூடிய இந்துக்கள் இன்னமும் இருக்கிறார்கள். அப்போ அவங்களுக்கெல்லாம் புரியணும் இல்லையா? அதனாலதான் இவ்வளவு தூரம் அப்படி சுத்தி வளைச்சு பேசினேன். இப்போ திமுகவுக்கு வந்து 5 லட்சம் முருக பக்தர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இதனால வந்து திமுக தற்பொழுது அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 5 லட்சம் அவங்க குடும்பத்து உறுப்பினர்களோட வந்து ஒரு 5 ஓட்டு இப்படி எல்லாம் கணக்கு பண்ணோம் அப்படின்னா ஒரு 25 லட்சம் வாக்குகள் என்பது சாலிடா அப்படியே பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு வரும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஸோ இதுதான் இப்போ திமுகவின் வயிற்றில் புலியை கரைத்திருக்கிறது, ஸ்டாலின் அவர்களுடைய வயிற்றில். ஏன்னா விஜய் அவர்களோடு தற்பொழுது அமித்ஷா அவர்கள் பேசி இருக்கிறார், பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இப்போ இந்த கூட்டணியில வந்து எத்தனை தொகுதிகள்லாம் ஒதுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. விஜய் அவர்களும் அதிமுக கூட்டணியில் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஆல்ரெடி ராமதாஸ் அவர்களோடு அமித்ஷா அவர்கள் பேசிவிட்டார், குருமூர்த்தி அவர்கள் சந்தித்திருக்கிறார். இப்போ இந்த சந்திப்புகள் எல்லாமே வந்து திமுக கண்காணிச்சுட்டு தான் இருக்காங்க. உளவுத்துறை மூலமாக திமுக தலைமைக்கு தகவல் போயிட்டு தான் இருக்கு. அமித்ஷா அவர்கள் ராமதாஸ் சந்திச்சாரு, விஜய் அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். ரகசியமாக அமித்ஷா அவர்கள் யாரை சந்திக்கிறார் என்பதை தமிழ்நாடு அரசு உளவுத்துறை வந்து நோட்டமிட்டு தான் இருக்காங்க. அதனாலதான் அமித்ஷா அவர்கள் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, மத்திய உளவுத்துறை இருக்கு, மத்திய உளவுத்துறைக்கு தெரியாமல் நாம சந்திக்கணும். ஏன்னா மத்திய உளவுத்துறைக்கு தெரிஞ்சாலே அங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் ஆள் இருக்காங்க. சோ அவங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து சொல்லிடுவாங்க. அதனால வந்து நாம யாரை சந்திக்கிறோங்கிறது தெரியவே கூடாது அப்படின்னு இப்போ madurai வந்த உடனே அமித்ஷா அவர்கள் 2 நாள் madurai யில தங்கியிருந்தாரு. இந்த 2 நாள்ல அவர் யாரை சந்தித்தார் என்பது யாருக்குமே தெரியல. சோ விஜய் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார், ராமதாஸ் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார் என்ற தகவல் மட்டும்தான் வெளியாயிருக்கு. மற்றபடி இன்னும் பல பேரை அவர் சந்தித்திருக்கிறார். ஆனா யாரை சந்திச்சாருங்கிற தகவல் சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் பியூரோவுக்கே தெரியல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மத்திய அதிகாரிகளுக்கே தெரியல. இப்போ இவர் சந்திச்சதெல்லாம் இருக்கட்டும். இப்ப அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா இந்த கூட்டணி விஷயத்துல அமித்ஷா அவர்கள் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவங்களெல்லாம் கழட்டி விடுறதா வந்து முடிவு பண்ணியிருக்காராம். சோ இப்படி ஒரு தகவலும் வெளியாகி இருக்கு. ஓபிஎஸ் அவர்கள் வந்து அமித்ஷா எங்கெல்லாம் போய் தங்குறாரோ அங்கெல்லாம் வந்து இவர் ஓபிஎஸ் அவர்கள் அமித்ஷாவை சந்திப்பதற்கு நேரம் கேட்டதாகவும், ஆனால் அமித்ஷா அவர்கள் தொடர்ந்து மறுப்பதாகவும் ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. சோ ஓபிஎஸ் அவர்களை நிரந்தரமாக நம்ம அமித்ஷா அவர்கள் சந்திக்க மறுக்கிறார். இதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்ட உத்தரவு தான். அதிமுக வந்து பிஜேபி கூட்டணிக்கு வரோம், நாங்க கூட்டணிக்கு வரோம், ஆனா அண்ணாமலை அவர்களை தலைவர் பதவியிலிருந்து எடுக்கணும், அதே போல ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்களை கூட்டணியில சேர்க்கக்கூடாது, இதற்கெல்லாம் சம்மதம் அப்படின்னா அதிமுக பாஜகவோட கூட்டணி வைக்கும் என்றுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டீல் பேசி இருக்கிறார் அமித்ஷா அவர்கள் கிட்ட. அதனாலதான் அமித்ஷா அவர்கள் ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்க எல்லாம் வந்து சந்திக்காம இருக்காரு. அதே போல இவர்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரமாட்டாங்க. அப்ப இவங்க எந்த கூட்டணிக்கு போவாங்க? டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம். ஒருவேளை இவர்கள் விஜய் தனித்து நின்றா விஜய் கூட்டணிக்கு போலாம், இல்லைன்னா திமுக கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இவங்கெல்லாம் திமுக கூட்டணிக்கு போக மாட்டாங்க, இவங்க பரம்பரை திமுக எதிரிகள் டிடிவி தினகரன் இவங்கெல்லாம். அப்ப இவர்கள் தனியாக ஒரு கூட்டணி அமைப்பார்களா? ஆல்ரெடி சீமானும் வந்து அதிமுக கூட்டணிக்கு வருவதாக டீலிங் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க, பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. சீமான் அவர்களே வந்து பல பிரஸ் மீட்ல கொஞ்சம் சுத்தி வளைச்சு சொல்லுவார், 2026ல நான் யாருன்னு காட்டுறேன், திமுகவை அழிப்பேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சீமான் பேசியிருக்கிறாரு. ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 60 தொகுதிகள்ல நாம் தமிழர் கட்சியால், அதாவது நாம் தமிழர் கட்சியால திமுக தோற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம் ஒரு 60 தொகுதிகள்ல. ஏன்னா அந்த ஒரு 60 தொகுதிகள்ல நாம எடுத்து பார்த்தோம்னா சில ஆயிரங்கள் மட்டுமே வாக்குகள் வித்தியாசத்துல அதிமுக தோத்திருக்கு. சில ஆயிரங்கள், 1000 1000 ஓட்டு, 1500 ஓட்டு, 2000 ஓட்டு, இப்படியெல்லாம் வந்து திமுக தோற்றிருக்கிறது. மன்னிக்கணும், அதிமுக தோற்றிருக்கிறது. அப்போ அந்த இடத்துல திமுக வந்து எதனால ஜெயிச்சது அப்படின்னா, சீமான் அவர்களுக்கு அந்தந்த தொகுதிகள்ல கிட்டத்தட்ட 20,000த்திலிருந்து 30,000 வாக்குகள் என்பது போயிருக்கு. அந்த சீமான் அவர்களுக்கு போன அந்த வாக்குகள் அதிமுகவுக்கு வந்திருந்தா அதிமுக ஜெயிச்சிருக்கும். அப்போ இப்போ பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களோட கணக்கு, சீமான் அவர்களை சேர்த்து கொண்டால் ஒரு 60 தொகுதிகளில் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு என்பது உறுதியாகிவிடும். சோ அதை தான் வந்து இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவு பண்ணியிருக்காரு. சோ சீமான் அவர்களும் அதிமுக கூட்டணியில் வருவதற்கு 90% வாய்ப்புகள் என்பது இருக்கு. அமித்ஷா அவர்களும் நரேந்திர மோடி அவர்களும் அழைத்தால் நிச்சயமா அவங்க பேச்சை தட்டாம விஜய் அவர்களும் வருவார், அதுல மாற்று கருத்து இல்ல. சோ அதிமுக கூட்டணியில் விஜயும் சீமானும் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது 90% இருக்கிறது. வந்துட்டாங்க அப்படின்னா அதிமுக கூட்டணி வெற்றி, திமுக தோல்வி அப்படிங்கிறத எலெக்ஷனுக்கு முன்னாடியே நாம முடிவு பண்ணிடலாம். ஆனா எலெக்ஷன் நேரத்துல என்ன வேணாலும் நடக்கலாம்.
அதாவது விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் அதிமுக கூட்டணியை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் குறைவுங்க. ஏன்னா திமுக தான் எதிரிங்கிறது முடிவாயிடுச்சு. எல்லாருக்கும் பொது எதிரி திமுக அப்படின்னா திமுகவை யாரெல்லாம் எதிர்ப்பார்களோ அவர்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா மட்டும்தான் அந்த எதிரியை வீழ்த்த முடியும். சோ அந்த நேரத்துல வந்து தனித்தனியா பிரிஞ்சு நின்னோம் அப்படின்னா அது எதிரிக்கு பலமாக மாறிவிடும். சோ இது நிச்சயமாக அமித்ஷா அவர்களுக்கும் தெரியும், சீமானுக்கும் தெரியும். ஆனா விஜய்க்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா விஜய் வந்து புதுசா கட்சி தொடங்கி இருக்காரு. அதனாலதான் விஜய் அவர்களுக்கு சொல்றோம், அதிமுகவை பகைத்துக் கொள்ளாமல் அதிமுக கூட்டணியில் விஜய் அவர்களே வந்து விடுங்கள். இல்லை என்றால் நீங்கள் அதிமுகவுக்கு போக வேண்டிய வாக்குகள் எல்லாம் பிரிச்சிருவீங்க. இதனால திமுக வெற்றி பெறும், உதயநிதி முதல்வர் ஆவார். உதயநிதி முதலமைச்சரானா தமிழ்நாடு நாசமா போகும். அதுக்கு பிறகு தமிழ் சினிமாவும் நாசமா போகும். மொத்த தமிழ்நாட்டுல எதுவுமே இருக்காது. உதயநிதினா சிஎம் ஆனா கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, அதனுடைய பின் விளைவுகள் எப்படி இருக்குங்கிறத விஜய் அவர்கள் கற்பனை பண்ணி பார்க்கணும். சும்மா வந்து நம்ம கட்சி ஆரம்பிச்சிட்டோம், நமக்காக வந்து தொண்டர்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக யாரையெல்லாம் யாரை எதுக்கணும், யாரை வந்து கூட சேர்த்துக்கணுங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து விஜய் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். விஜய் அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய சில பேர் வந்து ஆட்டி வைக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. அதிமுக கூட்டணிக்கு விஜய் வந்தாருன்னா அவர் கட்சியும் தப்பிச்சது, அவரும் தப்பிச்சாரு. இல்லைன்னா நாளைக்கு மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா விஜய் அவர்களோட உயிருக்கும் ஆபத்து, விஜய் அவர்களோட கட்சிக்கும் ஆபத்து, மொத்த தமிழ்நாட்டுக்கும் ஆபத்து என்பதை சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.